அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aadhi Tamizhachi. 28/5/2024 வைகாசி மாதத்தின் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னி நட்சத்திர நிறைவு நாள். இன்று பிற்பகல் 3:26 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாளில் அக்னி நட்சத்திரத்தோட ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வாராஹி தேவி வழிபாடு செய்கிறவங்க தாந்திரிக பரிகாரத்தை செய்துட்டு இருக்கீங்க. நிறைவு நாளான இன்று இந்த பொருளை தண்ணீரில் கிள்ளி போட்டு இந்த தாந்திரிகத்தை செய்தால் உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக நீங்கும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அக்னி நட்சத்திரத்தின் நிறைவு நாள், திருவோண விரதம்னு பல அம்சங்களை கொண்ட நாளாக இருக்கு. இந்த நாளில் ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுங்க. முடிந்த அளவு இந்த பரிகாரத்தை பிற்பகல் 3:26 முன்னாடி செய்யுங்க. ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுங்க. ஒரே ஒரு ரூபாய் நாணயம் போட்டுட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் உங்கள் பூஜையில் வச்சுட்டு தீபம் ஏற்றி வைங்க. முதல்ல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு 3 வெற்றிலைகளை எடுத்து காம்பை நீக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு வாராகி தேவியோட பாதத்தில் முதல்ல வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையை அந்த வெத்தலை மீது வைத்து உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மனதார வேண்டிட்டு அந்த வெத்தலையை எடுத்து ஒவ்வொன்றாக கிள்ளி வாராகி தேவியின் இந்த ஒருவரி மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஐம் வார்த்தாலியே மகாவாராகியே நமோ நமக அப்படின்னு சொல்லி வெற்றிலையை கிள்ளி அந்த தண்ணீருக்குள்ளே போடுங்க. 11 முறை இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. நிறைவு நாளான இன்று வெற்றிலையை கிள்ளி இந்த மந்திரத்தை சொல்லி தண்ணீரில் நீங்கள் போட்டால் உங்கள் துன்பம் எல்லாம் நீங்கும். இந்த தண்ணீரை வீட்டை சுற்றி நாளை காலையில் தெளிச்சு விடுங்க. வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.